வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தனமாக நடித்த sujitha அவங்களோட அண்ணன் இப்போது சமீபத்தில் மறைந்துட்டார். இவரோட பெயர் surya kiran. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவரும் நடிச்சிருக்காரு. இந்த நிலையில் sujitha அவங்க அவங்களோட அண்ணனோட எடுத்த சில புகைப்படங்களை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி, நீங்கள் எனக்கு அண்ணனாக மட்டும் இருந்ததில்ல, அப்பாவாகவும் ஹீரோவாகவும் இருந்திருக்கீங்க. உங்களோட ஸ்பீச்சும் உங்களோட டேலண்ட்டும் பார்த்து பல முறை அட்மையர் ஆகியிருக்கேன் நான். இதே போல் உங்களை இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் இந்த அளவுக்கு நானே ரீச் ஆகியிருக்கேன். மறுபிறவின்றது உண்மையாக இருந்தால் நீங்கள் திரும்பவும் வந்து உங்களோட கனவுகளையும் லட்சியத்தையும் திரும்பவும் நீங்கள் சாதிக்கணும், இதுதான் என்னோட ஆசைன்னு சொல்லி sujitha அவங்க எமோஷ்னலாக தன்னோட சோசியல் மீடியாவில் அவங்களோட அண்ணன் குறித்து பதிவிட்டிருக்காங்க. பல பிரபலங்களும் ரசிகர்களுமே இப்போது sujitha அவங்களுக்கு ஆறுதல்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.